ஸ்ரீநாத் கூட ஒர்க் பண்ணும்போதும் அதெல்லாம் அது முக்கியமான இன்வெஸ்டிகேஷன் இன்வெஸ்டிகேட் பண்ணுற மாதிரி கேரக்டரு. ஸோ அவர் கூட நடிக்கும்போதும் அவர் டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தவர், நிறைய பேர் இப்போ டைரக்ஷன் பண்ணுறவங்கெல்லாம் ஆக்டிங்லேயே வந்துட்டாங்க. இல்லை, கொஞ்சம் கஷ்டமான வேலைன்னு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஆ ஆமாம், போனோமா ஏதோ வசனம் பேசணுமா, ஏதோ கொடுத்தாங்களா வந்தோமா அப்படிங்கிற மாதிரி. இது எப்போ கதை எழுதி அதை வந்து கஷ்டப்பட்டு லொக்கேஷன் எல்லாம் போய் பார்த்து அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட்டுகளை செலக்ட் பண்ணி இப்போ நினச்சி பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருக்கு, ஓ நம்ம தான் இதெல்லாம் பண்ணோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ அது வேலை மாதிரி தெரியல, அதனால் வந்து எனக்கு கஷ்டப்பட்டோங்கிறதே ஒன்றும் தெரியல. ஆனால் இப்போ வந்து எல்லோரும் சொல்லும்போது தான் நமக்கு தெரியுது இது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் இன்னொரு காமெடி கூட நடந்தது. நம்ம பாவா செல்ல செல்லத்துரை இருக்கார், கதை சொல்லி எல்லாம் டிவியில் பார்த்துட்டு இருப்பீங்களே, அவர் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தார். நேற்று யாரோ ஒரு நண்பர் வந்தார். வந்தப்போ அவரை பற்றி பேசும்போது அப்போ நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், ரொம்ப நல்லா கதை சொல்கிறாரு அவர். அது என்னென்னா அதில் சிறப்பம்சம் என்னென்னா, எல்லோரும் எல்லா கதையும் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கஷ்டம். எல்லோரும் எல்லா புக்கும் வாங்கி எல்லா கதையும் படிச்சிட முடியாது. ஆனால் நல்ல ரைட்டர்ஸு எழுதின நல்ல கதைகள் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி கதைகளாக செலக்ட் பண்ணி பாவா செல்லத்துரை வந்து அது ரெகுலராக வந்து அவர் சொல்லிகிட்டு இருக்கார். ஒரு half an hour forty five minutes our narrate பண்ணும்போது நமக்கு உண்மையிலேயே அது மெயின் கதை என்ன அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கூட இப்படி எப்படி இல்லாமல் அது நல்லா உள்வாங்கிட்டு அவர் சொல்கிறதுங்கிறது ரொம்ப நல்லா சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்புறம் அவருக்கு நேற்று அவரை பற்றி பேசுனதுனால நீங்கள் ஃபோன் பண்ணார். பண்ணி நீங்கள் வரணும் சார் ஒரு தடவை திருவண்ணாமலைக்கு, இங்கே நான் கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் கட்டி வச்சுருக்கேன், எல்லாருமே டிஸ்கஷனுக்கு வர்றாங்க அப்படின்னு. இல்லைங்க நானும் கூட கேள்விப்பட்டேன், பெரும்பாலும் ஆமாங்க உங்கள் டேரக்டர்லேருந்து மிஸ்கின்லேருந்து எல்லோரும் வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். அப்போ கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னார், என்னென்னா பாலு மகேந்திரா கடைசியில் இங்கே தான் சார், அவர் கல்லறையே இங்கே தான், அதனால் நீங்களும் ஒரு தடவை வரணும் சார். அது சொல்லிட்டு இதை சொல்லும்போது என்ன இவ்வளோ சீக்கிரம் கூப்பிட்றாரு அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சி சிரிச்சுக்கிட்டேன். அவர் அவருடைய கதை சொல்கிறதுங்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு புக்கு படிக்க முடியாதவங்கெல்லாம் இப்போ பொன்னியின் செல்வன் வந்து அதெல்லாம் அன்னைக்கு வந்து அந்த கதையை படிச்சுட்டு அப்புறம் இப்போ படம் வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னோம்னா அந்த படத்துக்கு இன்னும் டெய்லி ஏதாவது ஒரு டிஸ்கஷன் வந்துட்டு இருக்கும். ஆதித்த கரிகாலன் யார் கொன்னாங்க, நந்தினி இருக்குதா இல்லையா, பழுவேட்டர் என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு டெய்லி டிஸ்கஷன். அதில் இந்த இது பார்த்தோம்னா ரொம்ப காமெடியாக இருக்கும். என்னென்ன யூடியூப்புகளில் வந்து பேசும்போது எங்கேயார் ராமர் இருந்தார் அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பித்தாருன்னா அவர் அதை பற்றி சொல்லிகிட்டே இருப்பார். ஆனால் பேப்பரை பார்த்தா ரெண்டாயிரம் கோடியில் ராமர் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க பேப்பரில் வந்துட்டு. இது மாதிரி ஒவ்வொன்றும் ஆரியர் என்ன, இது என்ன, அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா நமக்கு எதை நம்புறது எது நம்பலை அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் வந்து, ஏன்னா அவங்கவுங்க ஆர்குமெண்ட் அவ்வளோ கரெக்டாக இருக்கும். ஆனால் எல்லாரும் வந்து என்னென்னா இந்த இதை போய் சீ சீரடி தானே அங்கே போய் இப்போ அந்த அகழ்வாரை அது பண்ணதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கிட்டேயுமே ஒரு நல்ல நமக்கு பழசு என்ன, நாம் பூர்வீகம் என்ன, மனிதனுடைய பூர்வீகம் என்ன, தமிழனுடைய பூர்வீகம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாருக்கிட்டேயும் ஒரு அலர்ட்னஸ் எல்லாருமே வந்து இது பண்ணுறாங்க. அதனால் நிறைய பேர் வந்து அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி வரலாற்று வல்லுநர்கள் அவங்க இவங்கெல்லாம் வந்து அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல எஜுகேஷனாக இருந்துகிட்ருக்கு. ஸோ அதெல்லாமே நான் தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய சமாச்சாரங்கள். இந்த மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய ஆளுகளுக்கு சான்ஸ் கிடைக்கிறது அப்படிங்கிறது. அந்த எல்லாருக்குமே புதுமுகங்கள் வந்தான்னா அவங்கள வந்து அவங்களுக்கு ஈஸியாக வந்து சான்ஸ் கிடைக்கிறது. இதெல்லாம் தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மற்ற இண்டஸ்ட்ரீஸில் நடக்குது. ஆனால் அதிகமாக வந்து நடக்கிறதுங்கிறது தமிழ் இண்டஸ்ட்ரியில் தான். ஏன்னா இது நிறைய பேர் வந்து அது வந்து என்கிட்டயே கேட்டிருக்காங்க, நிறைய பேர்த்துக்கு நானும் சொல்லியிருக்கேன். அந்தளவுக்கு தமிழில் வந்து ப்ரொடியூசர்ஸ் வர்றதும் சரி, டைரக்டர்ஸு நியூ ஃபேஸஸாக நடிக்க வர்றவங்கெல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறது. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறையா டெக்னீஷியன்ஸ் இவருக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணி எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ இதில் யார் ராம்தேவ் எழுதி இயக்குனவர், இணை தயாரிப்பாளர்கள் ஞானோதயா, டாக்டர் ராஜகோபாலன், அப்புறம் சாந்தி ராஜகோபாலன். அவ்வளோதானா? நிறைய பேர் நான் மீட் பண்ண மாதிரி இருந்தது.
இல்லை இல்லை சார், அவங்களாம் ஆக்டர்.
அப்படியா? ஆக்டரா? ஐஜி இந்த மாதிரி போலீஸ் எல்லாம் நடித்தாங்களே.
இல்லை சார்,
ஓ, தயாரிப்பாளர் இல்லையா அவங்கெல்லாம்? ம், சரி சரி சரி. ஸோ எடிட்டர் துர்கா, இசை வந்து Venushankar, camera Manivan, Pragadeesh Raghu designer. So எல்லாருமே வந்து அவர் ராம்தேவ் ஆல்ரெடி எத்தனை படம் பண்ணீங்க?
பழகிய நாட்கள், பழகிய நாட்கள். ஆ, ஒரு
ஒரு படமா? ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இந்த படத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி அவர் எல்லாத்துக்கிட்டையும் போய் பேசி அவரே எல்லா வேலையும் ப்ரொடக்ஷன் வேலையிலேருந்து எல்லா வேலையும் அவரே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் இத்தனை பேர்த்த வந்து சேர்த்த முடிஞ்சது. அப்புறம் ரெண்டாவது இதில் ரொம்ப அவரை வந்து பாராட்ட வேண்டிய ஒரு சமாச்சாரம் என்ன அப்படின்னா, படம் எடுக்கிறது ரொம்ப சிரமப்படுவாங்க, ஆளை பிடிக்கிறது. அப்புறம் படம் எடுத்துட்டு அதை ரிலீஸு கொண்டு வர்றது இருக்க, அது அதை விட பெரிய கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் தேக்கமாக நிற்கிது. இப்போ பாருங்கள், ஆடியோ ஃபங்க்ஷன் வர்றதுக்கு முன்னாலேயே பேப்பரில் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு, இது இதில் போட்டிருக்காரு தெறிக்க விடும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தேதியெல்லாம் போட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாச்சுல்ல.
கொடுத்தாச்சு சார்.
ம் இரு அதான் அந்த இருபத்தொம்பது ரிலீஸுங்கிறது கொடுத்துட்டாங்க.
இருபத்தொம்போது ரிலீஸு சார். ரிலீஸ்
இப்போ ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு முன்னாலேயே அது கேல பேப்பரில் பார்த்தோன்னே. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் ஒரு விடாமுயற்சியாக இருந்து படத்தை தேட்டருக்கு எடுத்துகிட்டு வர்றது. ஏன்னா நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அட்லீஸ்ட் ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயாவது கொடுத்தா பரவாயில்ல அப்படிங்கிற லெவலில் நிறைய பேர் இருந்துருக்காங்க. ஆனால் இவர் தேட்டரில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு அவ்வளோ முயற்சி பண்ணி சிறப்பான முறையில் எடுத்துகிட்டு வந்துட்டார். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராம்தேவுடைய முயற்சி விடா விடாமுயற்சி மட்டுமே இல்லாமல் அவர் சின்சியராக உழைப்பார். அது நான் சொன்ன கருத்து வேறுபாடுகள்ங்கிறது வேறு. ஆனால் அவங்க எடுத்துக்கிட்டதை அவங்க சின்சியராக, எங்கள் டைரக்டர்கிட்டே அதான் நான் சொல்லுவேன், எங்கள் டைரக்டர் அவர் என்ன நினைக்கிறாரோ அது தீர்மானமாக போய் எடுக்கிறதுல இருப்பார். ரொம்ப சண்டை போட்டால் கூட சுமாரியா அப்படின்லாம் சொல்லுவார். ஆனால் அந்த ஏழு மணி கரெக்டாக ஷார்ட் வச்சு கரெக்டாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓபி அடிக்கிற வேலையே இல்லாமல் வெயில் வரல, ஏதாவது ஒன்று மழை வந்துருச்சுன்னா தான் சும்மா உட்காருவார் ஒழிய ஒரு நிமிஷம் கூட சும்மா உட்கார மாட்டார். ஸோ அவர்கிட்ட அந்த சின்சியாரிட்டிங்கிறது வந்து இத்தனை வருஷமாக அவருக்கு பேர் எடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அவர் அந்த ஆரம்ப காலத்துலேருந்து உழைச்ச உழைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கெல்லாம் நினச்சி பார்த்தோம்னு சொன்னோம்னா அது ஒரு மிரக்கலான சமாச்சாரம். ஒரு இருபத்தேழு நாளில் படம் முடிக்கிறது, கம்மியான பட்ஜெட்டில் படம் முடிக்கிறது அப்படிங்க. இப்போல்லாம் எத்தனையோ கோடிகள் கோடிகள் கோடிகள்னு போயிட்டு இருக்க ஒழிய.
அவர் அவருடைய அம்மாவும் என்னுடைய அம்மாவும் ஒரே ஊர். பாரதிராஜா சார்
அப்படியா ஆலிநகரமா?
என்னுடைய அம்மாவும்
ஆ, இவங்க அம்மாவும் அவங்க அம்மாவும் ஒரே ஊர் அப்படின்னு சொன்னாங்க.
பாரதிராஜா சார்.
அதான் எங்கள் டைரக்டரு அவர் பண்ண படங்கள் அதெல்லாம் நான் கூட ஒர்க் பண்ணும்போது பார்த்ததெல்லாம் வந்து இன்றைக்கி பார்த்தோம்னு சொன்னோம்னா எவ்வளோ தூரம் அவரெல்லாம் ஒர்க் பண்ணார், கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து, ஏன்னா ஒரு செகண்டு கூட அவர் ஃப்ரீயாக வந்து சும்மா உட்காந்ததே கிடையாது. அந்தளவுக்கு அவர் வந்து சின்சியராக வந்து ஒர்க் பண்ணார். அதே மாதிரி வந்து ராம்தேவும் அவர்கள் கரெக்டாக பிளான் பண்ணிட்டார். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நினைக்கிறத கரெக்டாக எடுக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து கரெக்டாக கடை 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 கடைன்னு ஷார்ட்டெல்லாம் பிரித்து ரெடியாக வச்சுக்கிட்டு இருப்பார் எழுதி. அப்புறம் டக் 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 டக்குன்னு எடுத்து முடிச்சிடுவார். ஸோ எல்லோரும் ஒரு நாள் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா, இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாளே முடிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ராலாம் ஆகலை இல்லை. ஸோ இது என்ன இது ஒரு பேப்பர் வந்திருக்கு.
அவரு அவர் வந்து
இல்லை இல்லை உயர்நீதிமன்றம்னா என்னடா இது இவ்வளோ பெருசாக படிக்கிறதுக்கு ஏதோ இன்னும் டைலாக் முடியலையான்னு எனக்கு டவுட் வந்துருச்சு.
அரே இல்லை இல்லை, அவங்க அவங்க.
பிரியாவா தொகுத்து வழங்கினது? அவங்க தமிழ் சுத்தமாக பேசி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பத்திரிகையாளர் நண்பர்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் எழுதுவீங்க. என் படத்துக்கே நான் கேட்க மாட்டேன். படம் பார்த்ததுக்கப்புறம் நான் அங்கே அப்போல்லாம் மீட்டிங் படம் முடிஞ்சுன்னு நாங்கள்லாம் மீட் பண்ணிக்குவோம். அங்கே சினிமாவை பற்றி பேச வேணான்ருவோம், படத்தை பற்றி பேசாதீங்க, ஜென்ரலாக ஏதாவது பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னென்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ஒரு பாட்டு ஹிட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம கேசட் வாங்கி ஆடியோ அது பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. சிக்னல் நின்றுருப்போம், பக்கத்து காரில் வந்து பாடிக்கிட்டு இருக்கோம். டீ கடையில் எங்கே போய் சாப்பிட்லான்னு போனால் அங்கே பாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு பாட்டு ஹிட் ஆகிறது எப்படி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வாங்கி பார்க்கணுங்கிறது இல்லை, அதே எங்கே வேணாலும் பாடிக்கிட்டு இருக்கும், நம்ம காதில் விழுந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி பத்திரிகையாளர் நண்பர்கள் வந்து அவங்க நினைக்கிறது அவங்களுக்கு ஜென்ரலாக என்ன தோணுதோ அதில் ப்ளஸ் பாயிண்ட்டு மைனஸ் பாயிண்ட்டுன்னு அவங்கவுங்க ஆங்கிள் எழுதுவாங்க. இப்போ நான் சொன்ன அந்த பத்து பேருக்கெல்லாம் அந்த நேம் வந்ததுக்கெல்லாம் காரணம் இவங்க விமர்சனங்கள் எல்லாம் வந்து எல்லா பத்திரிகையிலையும் நான் படிக்கும்போது எல்லாருமே ஓரளவுக்கு முன்ன பின்ன இல்லை பெருசாக, ஓரளவுக்கு எல்லாருமே அவங்க என்ன அப்ரிஷியேட் பண்ணாங்களோ அதே அளவுக்கு ஜனங்களும் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு தமிழ் ஜனங்க தமிழ் ஆடியன்ஸுக்கிட்ட இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அதுதான். இது புதுசுன்னா கூட பரவாயில்லன்னு தேட்டருக்கு வந்து ஒரு தடவை பார்க்கலாமேன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் மவுத் டாக் வந்ததுன்னு சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து தமிழ் ஆடியன்ஸுக்கிட்ட போகும். ஸோ அதனால தான் இங்கே இருக்கிற படங்கள் வந்து நிறைய அடுத்த லாங்குவேஜுக்கு வந்து நமக்கு போயிட்டுருக்கு. அதே மாதிரி நம்ம டெக்னீஷியன்ஸ் எல்லோரும் எல்லா லாங்குவேஜ்லேயும் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் நம்மெல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம். ஸோ எல்லாத்துக்கும் புத்தாண்டுக்குள்ளே மறுபடியும் மீட் பண்ண போகிறோமா என்னென்னு தெரியல, ஃபங்க்ஷனுக்கா என்னென்னு தெரியல. மறுபடியும் நானும் வெளியூரெல்லாம் போக வேண்டிக்கிறதுனால அட்வான்ஸாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன். ராம்தேவ் அவர்களுக்கும் அவர் டீமுக்கும் அட்வான்ஸாக என்னுடைய நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.